கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அங்கே வா என்று சொன்னார், இங்கே போ என்று சொன்னார். So it's a command and call, இரண்டையும் உள்ளடக்கியது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த அழைப்பு அல்லது கட்டளை எதுவாக நாம் எடுத்துக்கொண்டாலும் மூன்று காரியங்களை விட சொல்கின்றார். தேசம், இனம், தகப்பனுடைய வீடு. தேசம், இனம், தகப்பனுடைய வீடு. இந்த இடத்துல ஒரு வரலாற்றை குறித்து ஆய்வு செய்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆபிரகாம் வாழ்ந்து வந்த இந்த ஊர் பட்டணமானது மிக செல்வ செழிப்பான இடம். எப்போ? ஆபிரகாம் வாழ்ந்த காலத்திலே. அப்போ ஆபிரகாம் வாழ்ந்த காலத்திலே ஆண்டவர் அவனை அழைக்கும் போது எல்லா செல்வ செழிப்பையும் விட்டு விட்டு போனதான் சொல்றார். பாருங்க, ஒன்றும் இல்லாத போது அழைக்கல. இன்னும் சொல்லுவதாக இருந்தால் மிகவும் மதிப்பு வாய்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவன், a highly respected and honourable family, அந்த குடும்பத்தில் வாழ்ந்தவன். அடுத்தது அவனுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பேசுவதாக இருந்தால் is a rich family என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அப்படியானால் பாருங்க, இவை எல்லாவற்றையும் விட்டு விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொல்லும்போது செல்வ செழிப்பான நாடு, வசதி படைத்த ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேமிலி, தனிப்பட்ட முறையிலே செல்வ செழிப்பான ஒரு மனிதன், இதையெல்லாம் விட்டுட்டு போவது எளிதான காரியம் அல்ல. ஆனால் அதற்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தது நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஏனென்றால் இவ்வளவு செல்வ செழிப்பான ஒரு நாட்டையும் மக்களையும் விட்டுவிட்டு கண்காணாத தெரியாத ஒரு இடத்திற்கு செல்வதென்பது எளிதான ஒரு தீர்மானம் அல்ல, மிக கடினமான தீர்மானம். அப்படி ஒரு கடினமான தீர்மானத்தை ஆபிரகாம் எடுத்தான் என்றால் அது எவ்வளவு பெரிய விசுவாசத்திற்கு அடையாளம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. எதை விசுவாசித்தான்? என்னை படைத்த தேவன் அழைக்கின்றார், சர்வ வல்லமையுள்ள தேவன் அழைக்கின்றார், என்னை நித்தியமான தேவன் அழைக்கின்றார் என்கிற ஒரு விசுவாசம் அவனுக்கு இருந்தபடியினாலே என்னை அழைத்தவர் என்னை கைவிட மாட்டார் என்கிற ஒரே நம்பிக்கையில் இத்தனை வசதி வாய்ப்புகளை விட்டுவிட்டு அவன் புறப்படுகிறான். அடுத்ததாக இரண்டாவது வசனத்திலே ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்கிறார். இந்த வாக்குத்தத்தம் என்பது இது வெறும் வாக்குத்தத்தம் அல்ல, இதை தீர்க்க தரிசனமாகவும் பார்க்க வேண்டும். It is not only a promise but also a prophecy. சரியா? அந்த ப்ராஃபஸியில் என்னெல்லாம் இருக்குது? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். இந்த வாக்குத்தத்தத்திலே அடுத்த மூன்றாம் வசனத்தை சேர்ந்து படித்துருவோம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த வாக்குத்தத்தம் என்பது 7 உட்கூறுகளை கொண்டது. 7 elements are in the promise. அந்த ஏழையும் நீங்கள் வேண்டுமென்றால் பட்டியலிட்டு எழுதி கொள்ளுங்கள். பெரிய ஜாதியாக்குவேன் அல்லது பெரிய தேசமாக்குவேன், பெரிய ஜாதியாக்குவேன், பெரிய தேசமாக்குவேன். இரண்டாவது ஆசீர்வதிப்பேன். மூன்றாவது பெயரை பெருமைப்படுத்துவேன். நான்காவது ஆசீர்வாதமாய் இருப்பாய். அந்த ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்பதை ஆசீர்வாதமாய் இரு என்று கூட எழுதலாம். ஆசீர்வாதமாய் இரு. ஐந்தாவது உன்னை ஆசீர்வதிப்பவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் அல்ல குடும்பங்கள் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். எப்படி இப்படி 7 உட்கூறுகளை அல்ல எலமெண்ட்ஸை இது கொண்டது என்று சொல்லலாம். இதை என்ன சொல்றாங்கன்னா, ஆதியாகமம் 1:28 எப்படி ஆண்டவர் ஆதாமை ஆசீர்வதித்தாரோ அதுபோல 9:1 எப்படி நோவாவை ஆசீர்வதித்தாரோ அந்த ஆசீர்வாதத்தினுடைய புதுப்பிக்கப்பட்ட வடிவம் தான் அல்லது ரினியூடு பிளஸ்ஸிங் தான் ஆபிரகாம்கிட்ட கொடுக்கிறார். அப்போ ஆண்டவர் உலகத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிற திட்டம் ஆதாமில் தொடங்கி நோவா வழியாக இப்போது ஆபிரகாமுக்கு வருகிறது. அந்த இந்த சேனல் பிளஸ்ஸிங் சேனலை நம்ம மனசில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வதிக்கும் திட்டம் அல்லது மீட்பின் திட்டம் இப்படி தான் வருகிறது. அதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல இந்த நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி என்பது ரொம்ப ஆச்சரியமானது. ஏன்னா இது ஆபிரகாமுக்கு உண்மையிலே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கணும். ஏன் தெரியுமா? ஆண்டவர் இப்போ அழைக்கும் போது அவனுக்கு சந்ததியே கிடையாது, அவனுக்கு பிள்ளையே கிடையாது. பிள்ளை இல்லாத போது அவன் ஆண்டவர் சொன்னார், உன்னை நான் பெரிய தேசமாக மாற்றுவேன் என்று. அப்போ எவ்வளோ விசுவாசம் வேணும் ஆபிரகாமுக்கு. அடுத்தது ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அடுத்த மூன்றாவது, உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். இந்த உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்பதை நாம் எதோட யோசிக்கணும் தெரியுமா? ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில், ஆதியாகமம் 11 4ஆம் வசனத்தில் மத்திய பகுதியில் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். யார் சொன்னாங்க? மக்கள் அந்த பட்டணத்தை கட்டும்போது தங்களுக்கு பேருண்டாக சொல்லி கொண்டார்கள். ஆனால் இங்கே பாருங்க, ஆண்டவர் நான் உனக்கு பேருண்டாக்குவேன்னு சொன்னார். அப்ப எதை புரிய வேண்டும்? நமக்கு நம்மை நாம் நமக்கு பெயரை சம்பாதிப்பதை விட தேவன் நமக்கு பெயரை கொடுக்க வேண்டும், தேவன் நம்மை கனப்படுத்த வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. தேவன் நம்மை கனப்படுத்த வேண்டும், அதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே பெயரை பெருமைப்படுத்துவேன் என்பது தேவன் நமக்கு தருகிற ஒரு ஆசீர்வாதம், அல்லது ஆபிரகாம் கொடுத்த ஆசீர்வாதம். அடுத்தது, இந்த ரெண்டு வசனங்களை படிப்பீர்களாயில் 5 முறை ஆசீர்வாதங்கிற வார்த்தை வருகிறது. 5 டைம்ஸ் ஆசீர்வாதங்கிற வார்த்தை வருகிறது. அடுத்தது, தமிழ் பைபிளில் ஆசீர்வாதமாக இருப்பா என்கிறத இருக்கிறவல்லவா, அது உண்மையிலே எபிரேய மொழியிலே அது எந்த வண்ணமாக இருக்கிறது என்றால், அதனால தான் நீங்கள் ஆங்கில பைபிளை படிச்சீங்கன்னா அது கொஞ்சம் கூட தெளிவாக இருக்கும். சில ஆங்கில பைபிள்களில் you shall be a பிளஸ்ஸிங்னு இருக்கும். ஆனால் இன்னும் அதை சொல்வதாக இருந்தால் பி எ பிளஸ்ஸிங் தான் இருக்குது. பி எ பிளஸ்ஸிங் அப்படின்னா ஆசீர்வாதமாக இரு. எதுக்கு இதை இங்கே நம்ம கவனிக்கணும்னா, இன்னைக்கு அநேகர் இந்த வசனத்தை தவறாக புரிகிறாங்க. எப்படி புரிகிறாங்கன்னா, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்றால் தேவன் என்னை ஆசீர்வதிக்கபடினாலே நான் செல்வ செழிப்பாக இருப்பேன் என்று கருதுகிறார்கள். தப்பல்ல. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உன்னை ஆசீர்வதித்தபடினாலே நீ பிறருக்கு ஆசீர்வாதமாக இருன்னு சொல்றார். You shall be a blessing. அதனால்தான் இந்த வசனத்தின் பார்வையிலே நீங்கள் இஸ்ரவேல் சரித்திரத்தை பார்ப்பீர்களாயில், இஸ்ரவேல் தேசம் இன்றைக்கும் உலகத்துக்கு ஆசீர்வாதமாகத்தான் இருக்கிறது. ஆபிரகாம் உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருந்தான். இஸ்ரவேல் தேசம் உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஏன்னா உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஏராளமான கண்டுபிடிப்புகள் இஸ்ரவேல் தேசத்துக்கு ஆசீர்வாதம், இஸ்ரவேலுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு செய்தியை நான் படித்தேன் அல்லது ஒருவர் கூற கேட்டேன் என்று வைத்துக் கொள்ளலாமே. அது ஒரு யூத ரபி சொன்ன செய்தியாக அது சொல்லப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், நீங்கள் என்றால் உலகத்தை பார்த்து அவர் சொல்றார், நீங்கள் தயவு செய்து எங்களை அமைதியாக இருக்க விடுங்கள், ப்ளீஸ் கிவ் அஸ் பீஸ். அப்படின்னா எங்கள் நாட்டை நீங்கள் தொந்தரவு பண்ணாதுங்க. எங்கள் நாட்டை நீங்கள் தொந்தரவு பண்ணவில்லை என்றால் we are ready to supply food to the whole world. முழு உலகத்துக்குமே உணவை தருவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்னு அவர் சொன்னதாக நான் கேட்டேன். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கிறது. இதைத்தான் ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட சொன்னாரு, நான் உன்னை ஆசீர்வதிச்சு நீ உலகத்துக்கே ஆசீர்வாதமாக இரு. அந்த வார்த்தை இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இஸ்ரேல் தேசத்தை நம்ம எல்லாம் தொந்தரவு பண்ணாமல் விட்டோம்னா, பக்கத்தில் இருக்கிற நாடுகள் இஸ்ரேல் தேசத்தை தொந்தரவு பண்ணாம விட்டாங்கன்னா இஸ்ரேல் முழு உலகத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஏராளமான கண்டுபிடிப்புகள் அவர்களால் தர முடியும். ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுகிறதை நாம் பார்க்க வேண்டும். இவ்விதமாக ஆண்டவர் அவர்களை ஆபிரகாம் ஆசீர்வதித்தார். அடுத்தது அந்த மூன்றாம் வசனத்துடைய கடைசி பகுதியிலே பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அப்படின்னா இந்த ஆசீர்வாதம் உன்னோடு நிற்பதல்ல, உன்னுடைய சந்ததியோடு நிற்பதல்ல, உன்னுடைய தேசத்தோடு நிற்பதல்ல, அது முழு உலகத்திற்கும் தாக்கம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறோம். Your blessings shall have a greater influence on other people, other nations. குறிப்பாக இந்த வார்த்தை மூலம் கிறிஸ்துடைய ஆசீர்வாதம் சபைக்கு வருவதாக அல்ல சபை மூலம் உலகத்துக்கு செல்வதாக கூட சொல்லுவாங்க. அதாவது அந்த இடத்துல ஒரு கவனமாக இருக்க வேண்டும். ஆபிரகாம் மூலம் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமின் மூலம் வருகிற வித்து மூலம் உலகத்தை ஆசீர்வதிப்பார். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சபைதான் அந்த ஆசீர்வாதத்தை உலகத்துக்கு பங்களித்து கொடுக்கிறது, பங்கு வைத்து கொடுக்கிறேன்னு சொல்றாங்க. அதில் ஓரளவு உண்மை இருக்கிறது, ஆனால் அதனுடைய முழு உண்மை இல்லை. ஏன்னா ராஜாவாகி இயேசுடைய ஆட்சியின் போது அல்லது மேசியாவுடைய ஆட்சியின் போது தான் முழு உலகமும் ஆசீர்வதிக்கப்படுமே தவிர சபை மூலம் உலகத்திற்கு அந்த ஆசீர்வாதம் வராது. ஆனால் சபையுடைய வேலை என்ன? சபையுடைய வேலை இந்த ஆசீர்வாதம் தரப்போகிற மெசியாவுக்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டும் என்கிற அழைப்பை கொடுப்பது சபையுடைய வேலை.
சபையோட வேலை என்னது? இந்த மேசியா மூலம் இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படும் என்கிற செய்தியை உலகுக்கு பகிர்ந்தளிப்பது தான் சபையுடைய வேலையை தவிர ஆசீர்வாதத்தை நேரடியாக உலகத்துக்கு கொடுப்பது சபைக்கு வேலை அல்ல. ரொம்ப நுட்பமான ஒரு ஏரியா. இதை தேவையான இடத்துல மீண்டும் நாம் விரிவாக படிக்கலாம். சரி, அடுத்ததாக இந்த வாக்குத்தத்தமானது இதே ஆதியாகம புஸ்தகத்திலே 5 முறை ஆபிரகாமுக்கு நினைப்பூட்டப்பட்டது. ரொம்ப முக்கியம். இந்த வாக்குத்தத்தம் 5 முறை ஆபிரகாமுக்கு நினைப்பூட்டப்பட்டது. எங்கெல்லாம் எழுதிடுங்க. 12ஆம் அதிகாரம் 1 முதல் 3, 12ஆம் அதிகாரம் 1 முதல் 3, 13ஆம் அதிகாரம் 16 முதல் 17, 13ஆம் அதிகாரம் 16 முதல் 17, 15ஆம் அதிகாரம் 1 முதல் 21, 15ஆம் அதிகாரம் 1 முதல் 21, 17ஆம் அதிகாரம் 1 முதல் 22, 17ஆம் அதிகாரம் 1 முதல் 22, 22ஆம் அதிகாரம் 15 முதல் 18, 22ஆம் அதிகாரம் 15 முதல் 18. இப்படி 5 இடங்களிலே ஆதியாகம புஸ்தகத்திலே ஆண்டவர் ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பல்வேறு வழிகளிலே நினைப்பூட்டுகின்றார். இனி நாம் 4வது வசனத்துக்கு போவோம். இந்த 4வது வசனம் தொடங்கி 9வது வசனம் வரை உள்ளதை ஒரு பகுதியாக புரிந்து கொள்ளலாம். படிப்போம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடே கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயது உள்ளவனாயிருந்தான். இப்போ எதற்காக லோத்து புறப்பட்டு போனான் அல்லது லோத்தை ஆபிரகாம் அழைத்து கொண்டு போனான் என்று சொல்வதற்கு சிலர் இவ்வண்ணமாக பார்க்குறாங்க. என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று அவனுக்கு தெரியும். ஆனாலும் ஒருவேளை லோத்து மூலம் கூட அது நிறைவேறலாம் என்கிற கருத்தோடு ஆபிரகாம் அழைத்து சென்றிருக்கலாம். அதாவது தன்னுடைய வாரிசாக லோத்தை அறிவிப்பதற்கு கூட ஆபிரகாம் தயாராக இருந்தான் என்பதைத்தான் அவர்கள் அதை அப்படி சொல்கின்றார்கள். இந்த இடத்துல இன்னொன்று நம்ம நுட்பமாக கவனிக்கும் போது, ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 உள்ளவனாக இருந்தான். ஆனால் நம்ம அப்போஸ்தலர் 7 படிக்கும்போது, 7:2-3 படிக்கும்போது ஸ்தேவான் என்ன சொல்லாரு? மொசபத்தாமியாவில் இருக்கும்போதே ஆண்டவர் அழைத்தாச்சு. அப்போ 75 வயதுக்கு முன்பாகவே அந்த அழைப்பு அவனுக்கு வந்து விட்டது.
ஆனால் பொதுவாக நம்ம 75 நம்ம சொல்லுவோம். ஆனால் அழைக்கப்பட்டது அதுக்கு முன்பே. இந்த காரான் ஊரில் அவங்க எவ்வளோ நாள் இருந்தார்கள் என்பது சரியாக நமக்கு தெரியவில்லை. சரி, ஆகவே ஆண்டவர் ஆபிரகாமை 75 வயதிலே அழைத்தார் என்று பொதுவாக சொல்லிக் கொள்ளலாம், தவறு ஒன்றுமில்லை. ஆனால் அதற்கு முன்பே அழைக்கப்பட்டாயிற்று. குறைந்தபட்சம் ஒரு ஆண்டு அல்லது சில மாதங்கள், அதிகபட்சமாக 3-4 ஆண்டுகள் கூட இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். அடுத்ததாக இனிமேல் இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கை மொத்தம் எத்தனை ஆண்டு ஞாபகம் இருக்குதா? ஆபிரகாம் எத்தனை வயதில் மரித்தான்? 175 என்று நினைக்கின்றேன். இந்த 175 3 கட்டங்களாக பிரிக்கிறாங்க. அது எப்படின்னா, ஆபிரகாமும் தந்தையும் சேர்ந்து 75 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆபிரகாமும் தந்தையுமாக 75 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆபிரகாம் தனி மனிதனாக 25 ஆண்டுகள் வாழ்ந்தான். அடுத்தது ஆபிரகாமும் ஈசாக்குமாக 75 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ரொம்ப ஒரு ஆச்சரியமானதாக இருக்கிறது. ஆபிரகாமும் தந்தையுமாக 75 ஆண்டுகள், ஆபிரகாம் மட்டும் 25 ஆண்டுகள், ஆபிரகாமும் ஈசாக்குமாக 75 ஆண்டுகள், மொத்தமாக 175 ஆண்டுகள். ஐந்தாம் வசனம், ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்திருந்த சனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். தங்கள் சம்பாதித்திருந்த எல்லா சம்பத்தெல்லாத்தையும். அப்ப ஆபிரகாம் ஏற்கனவே செல்வ செழிப்புடையவன் தான் என்பதுக்கு இது ஆதாரம். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? அவன் வாழ்ந்த ஊர் பட்டணமானது செல்வ செழிப்பானது, இதுவும் அவன் செல்வ செழிப்பானது என்பதைத்தான் காட்டுகிறது. தாங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் மேலும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள். இந்த கானான் தேசத்திலே ஆறாம் வசனத்தை படிப்போம். ஆபிராம் அந்த தேசத்தில் சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள்.
இந்த இடத்துல இந்த சீகேம் தான் இவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே முதலாவது கால் வைத்த இடம் என்று சொல்றாங்க. இந்த இடத்தில்தான் கர்த்தர் ஆபிரகாமுக்கு இரண்டாவது முறை தரிசனமாகிறார். அது 7ஆம் வசனத்தில் வருகிறது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி என்று பார்க்கிறோம். இது இந்த சீகேம் என்கிற இடத்துல தான் ஆண்டவர் அவனுக்கு இரண்டாம் முறை தரிசனமாகிறார். முதலாவது எங்க தரிசனமானார்? ஊர் தேசத்திலே மெசொப்பொத்தாமியாவிலே தரிசனமானார். இரண்டாவது வாக்குத்தத்த தேசத்துக்கு வந்த பின்புதான் தரிசனமானார். ஆரானிலே அவனுக்கு தரிசனமானதாக இல்லை. அதை கவனிக்க வேண்டும். இந்த வாக்குத்தத்த தேசத்தில் ஆபிரகாம் வந்த பின்பு முதல் முதல் அவனுக்கு தோற்றமளிக்கிறார். இந்த சீகேம் என்கிற இடத்திற்கு சமமான மோரே என்கிற ஒரு இடத்தை சொல்றாங்க. மோரே என்பது சமவெளி. சில எபிரேய அறிஞர்கள் சொல்றாங்க, மோரே என்கிற வார்த்தைக்கு பொருள் டீச்சர், ஆசிரியர் அல்லது போதகர் என்கிற பொருள் இருப்பதாக சொல்றாங்க. இந்த இடத்தில் வரும்போது அங்கே ஏற்கனவே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். 7ஆம் வசனத்தில் அவர் சொல்றாரு, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். எந்த சந்ததிக்கு? மீண்டும் கவனிக்க வேண்டியது, இப்போதும் ஆபிரகாமுக்கு சந்ததி இல்லை. ஆனால் சொல்லாரு, அந்த இடத்திலே இந்த இடத்தை நான் உனக்கு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்பதை ஆண்டவர் சொல்கிறார். மேலும் இந்த சீகேமை குறித்து சில குறிப்புகளை நாம் அறிந்திருந்தால் நலமாயிருக்கும். இது எருசலேமிலிருந்து 40 மைல் வடக்காக இருக்கிறது. எருசலேமிலிருந்து 40 மைல் வடக்காக இருந்திருக்கிறது. அதுபோல பாதான் ஆராமிலிருந்து யாக்கோபு திரும்ப வருவான் தெரியுமா, தன் மனைவிகளோடு. அப்படி மனைவிகளோடு திரும்ப வந்தபோது இந்த இடத்தில் தான் அந்த சிலைகளை புதைத்ததாக வருகிறது. பாதாம் ஆராமிலிருந்து திரும்பி வந்த யாக்கோபு இந்த இடத்திலே சிலைகளை புதைத்ததாக வருகிறது. அதுபோல யோசுவா வாக்குத்தத்த தேசத்தில் வாக்குத்தத்த தேசத்துக்குள் சென்ற பின்பு தேவனுடைய உண்மைத்தன்மை அல்லது தேவன் எவ்வளவு உண்மை உள்ளவர் என்பதை நினைவு கூறுவதற்காக இரண்டாவது முறை இஸ்ரவேலை இந்த இடத்துல தான் கூட்டி தேவனுக்கு நன்றி செலுத்தினார் என்று சொன்னாங்க. அதாவது யோசுவா அந்த இடத்தை பிடித்த பின்பு இந்த சீகேமிலே தான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான் என்பதை சொல்றாங்க.
அந்த அதிகாரங்கள் யோசுவா 8 மற்றும் 24 அதிகாரத்தை ஒப்பிட்டு படித்தால் அது நமக்கு தெரியும். இந்த இடத்துல கானானியர் அந்த தேசத்தில் இருந்தார்கள் என்று சொல்லப்படும் எதை காட்டுகிறது என்றால், ஆண்டவர் இந்த தேசத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் அதை சுதந்திரிப்பதற்கு இந்த கானானியர் தடையாக இருந்தார்கள். அதுக்கு தான் அது அங்கு வருகிறது. வாக்குத்தத்த தேசத்தை சுதந்திரிப்பதற்கு இந்த கானானியர் தடையாக இருந்தார்கள். இதற்கு முன்பாக நம்ம ஒரு கிளாஸில் சிஸ்டர் அல்ல பிரதரை கேட்டீங்க ஒரு கேள்வி. ஆண்டவர் உலகத்தை படைத்த போதே இந்த தேசம் இஸ்ரவேலுக்குரியது என்பதை தீர்மானித்திருந்தார்னு பார்த்தோம். உதாரணமாக நோவாவுடைய பிள்ளைகளுக்குத்தான் இது என்று நீங்க கேள்வி கேட்டீங்க. அப்ப நம்ம ஒரு பதிலை பார்த்தோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். மீண்டும் அதை படிப்போம். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். அப்ப என்ன, ஆபிரகாமுடைய சந்ததி இந்த தேசத்தில் வாசம் செய்யும் என்பதை தேவன் ஏற்கனவே முன்குறித்திருந்தார். அப்ப தேவன் முன்குறித்து இருந்த இடத்துல கானானியர் வந்து வாசம் செய்கிறாங்க. ஆனா தேவனுடைய திட்டப்படி யார் தான் இருக்கணும்? ஆபிரகாமுடைய சந்ததி அல்லது ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி தான் இருக்கணும். ஆனா ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி அங்க வருவதற்கு முன்பாகவே சபிக்கப்பட்ட கானானியர் அங்க வந்திருக்கிறாங்க. தேவன் இந்த தேசத்துடைய எல்லையை ஆபிரகாமுக்கு தான் கொடுத்திருந்தார். அது முன் தீர்மானிக்கப்பட்டது. எப்ப? உலகத்தை படைத்த போதே முன் தீர்மானிக்கப்பட்டது. ஆனா தேவன் முன் தீர்மானித்த இடத்தை யார் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கிறா? கானானியர். இப்ப நீங்க ஏதேன் தோட்டத்துக்கு வாருங்க. ஏதேன் தோட்டத்தில் என்ன நடந்தது? ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் படைத்து ஆதாமுக்கு கொடுத்தார். அந்த ஏதேன் தோட்டத்தை பராமரித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் ஆதாம். ஆனா அங்க யார் வந்திருக்கிறா? சாத்தா வந்திருந்தான். அதுபோலதான் எப்படி ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் ஆதாமுக்கு கொடுத்து அதிலே மகிழ்ச்சியாக வாழ வைத்தாரோ, ஆனா அந்த மகிழ்ச்சியை கெடுப்பதற்கு சாத்தாங்க வந்திருந்தான்.
அதுபோல இந்த தேசத்துடைய எல்லையை ஆண்டவர் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு தான் கொடுத்தாரு, ஈசாக்குடைக்கு தான் கொடுத்தாரு. ஆனால் அதை அவர்கள் பொசஸ் பண்ணுவதற்கு முன்பாக, அதை சுதந்திரத்துக்கு முன்பாகவே அங்கே சபிக்கப்பட்ட ஒரு மக்கள் கூட்டம் அங்கே வந்து இருக்குது. அது ரொம்ப கவனிக்கணும். சரி, இனி நம்ம தொடர்ந்து போவோம். 7ஆம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். இந்த இடத்துல தான் வாக்குத்தத்த தேசத்திலே ஆபிரகாம் முதல் முதலாக கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டினான். இதை எப்படி பார்க்கிறோம் என்றால், தேவனுடைய கிருபைக்காக அவன் நன்றி செலுத்தினதாக வருகிறது. இது ஆபிரகாமுடைய நன்றி பலியாக கருத வேண்டும். ஆபிரகாம் இப்போ ஆண்டவர் சொல்லிட்டார், இந்த தேசத்தை தான் உனக்கு தரப்போறேன்னு சொன்ன உடனடியாக ஆபிரகாம் நன்றி பலியை எழுதுகிறான். இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், ஆண்டவர் நமக்கு தருகிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்கும் உடனடியாக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக நாம் இருக்கின்றோம். அடுத்ததாக 8வது வசனத்துக்கு போவோம். பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். இங்க மீண்டும் தெற்க போய் இன்னொரு இடத்துல பலிபீடத்தை கட்டி கர்த்தரை தொழுது கொண்டான். இந்த இடத்துல நம்ம இன்னொன்றை கவனிக்க வேண்டும். பாருங்க, ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்தை ஒருக்க படிப்போமா? ஆதியாகமம் 4:26. சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். இங்க பாருங்க, கார்ப்பரேட் வர்ஷிப், மனிதர்கள் குழுவாக கூடி தேவனை ஆராதித்தார்கள். இந்த இடத்துல ஆபிரகாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் என்று அவன் ஆராதித்து வருகிறது. வேண்டுமென்றால் அவனுடைய குடும்பமும் ஆராதித்து என்று சொல்லலாம், தவறொன்றுமில்லை. இதை எப்படி பார்க்குறாங்கன்னா, குழுவாகவும் ஆராதிக்க வேண்டும், தனி மனிதனாகவும் ஆராதிக்க வேண்டும், குடும்பமாகவும் ஆராதிக்க வேண்டும். குழுவாக ஆராதிக்க வேண்டும், குடும்பமாக ஆராதிக்க வேண்டும், தனி மனிதனாக தேவனை நாம் ஆராதிக்க கடமைப்பட்டவர் என்பதை நாம் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தோடும் ஆதியாகமம் 12:8-9 பொருத்தி பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு ஆபிரகாம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணி கொண்டு போனான். அது தெற்கே ஏன் புறப்பட்டு கொண்டு போனான்னா, அவனுக்கு ஏற்கனவே அவனுடைய ஏராளமான சம்பத்து இருந்தது. முற்காலத்தில் சம்பத்து என்று சொல்வதெல்லாமே பெரும்பாலும் கால்நடைகள் தான். ஆகவே அதற்கான மேய்ச்சலுக்காக அவன் சென்றிருக்கலாம். இப்படி 12ஆம் அதிகாரத்துடைய முதல் 9 வசனங்களும் கானான் தேசத்துக்குள்ளாக, வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள்ளாக ஆபிரகாம் வந்ததை சொல்கிறது. இனி 12ஆம் அதிகாரம் 10 தொடங்கி 20 முடியுள்ள பகுதியிலே அவன் எகிப்துக்கு சென்றதை பார்க்கிறோம். ஒரு ஷிஃப்ட் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.